ஆச்சாரியனுக்கு பண்ணும் உபகாரம் இன்னது என்று அருளி செய்வதாக தத் விஷய பிரஷ்னத்தை அனுவதிக்கிறார்.
மேல மேல சொல்றார், சிஷ்யன் ஆச்சாரியனுக்கு பண்ணக்கூடிய உபகாரம் என்ன?
உபகாரம்
அவன் ஆச்சாரியனுக்கு பண்ணக்கூடிய உபகாரம் என்ன? இப்போ ஒண்ணுமே பண்றதுக்கு இல்லைன்னு விட்டார். முதல்ல சிஷ்யன் வந்து ஏதாவது சமர்ப்பிச்சா அது ஒரு உபகாரம் இல்லை. ஏன் உபகாரம் இல்லைன்னா அவனுடையதை அவனுக்கு கொடுக்குறான், அதனால அது என்ன உபகாரம்? ஆச்சாரியனுக்கு பண்ணிருந்தா உபகாரம். அப்போ ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் பண்ணக்கூடிய உபகாரம் ஒண்ணுமே கிடையாதா? எதுவுமே கிடையாதா? உபகாரமே கிடையாதுன்னு சொன்னா அது நன்னா இல்லையே. ஏதாவது ஒன்று உபகாரம் பண்ணக்கூடியது ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு மேல கேள்வி எழுந்தது. கேள்வி சொல்றார், ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் பண்ணக்கூடிய உபகாரம் என்ன அப்படின்னு கேட்கிறார். கேட்டு அதுக்கு சமாச்சாரம் சொல்றார், சமாதானம் சொல்கிறார்.
ஆனால் சிஷ்யன் ஆச்சாரியனுக்கு பண்ணும் உபகாரம் ஒன்றுமில்லையோ என்னில்
ஒண்ணுமே இல்லையா? ஆனா சிஷ்யன் பண்ணக்கூடிய உபகாரம் ஒண்ணுமே கிடையாதா அப்போ அப்படின்னு கேள்வி வந்தது.
இப்படி கொள்கொடைகளுக்கு யோக்கியதை இல்லையாகிலும்
கொள்கொடைக்கு யோக்கியதை இல்லை, ஆச்சாரியனுக்கு கொள்ளுவதற்கு யோக்கியதை இல்லை, சிஷ்யனுக்கு கொடுப்பதற்கு யோக்கியதை இல்லை. ஆச்சாரியன் பூர்ணனாகையினாலே எம்பெருமானுடைய பரத்திலே ஒதுங்கி, ரட்சண பரத்திலே ஒதுங்கி இருக்கிறபடியினாலே அவன் கொள்ள மாட்டான், சிஷ்யன் தரித்திரனாகையினாலே கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டார். கொள்கடைக்கு யோக்கியதை இல்லை.
உபகார ஸ்மிருதியுடைய சிஷ்யன்
உபகார ஸ்மிருதி, உபகார ஸ்மிருதி சிஷ்யனுக்கு இருக்கு. எப்போ நெஞ்சில என்ன இருக்கு? எவ்வளவு உபகாரம் பண்ணியிருக்கான் இந்த ஆச்சாரியன், நமக்கு எவ்வளவு அறியாதன அறிவித்த அத்தா அவருக்கு பேர் வச்சிருக்கார் ஆழ்வார். தெரியாதெல்லாம் தெரிவிச்சியப்பா. எம்பெருமான சொல்றார், அறியாதன அறிவித்த அத்தா நீ செய்தன அடியேன் அறியேனே. திருவாய்மொழியை சொல்றார், எவ்வளவு பண்ணிருக்க, அறியாக்காலத்துள்ளே அடிமைக்க அன்பு செய்வித்து அறியாமாயத்து அடியேன வைத்தாய். ஆல் அறியா மாமாயத்து அறியாக்காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அடியேன வைத்தாய் அப்படின்னு எம்பெருமானாருடைய நிர்வாகம். இந்த லோகத்திலே அறியா மாமாயத்து அஜ்ஞானத்தை ஏற்படுத்தக்கூடிய லோகம் இது. இந்த லோகத்துல சிறு பருவத்திலேயே அறியா காலத்துள்ளே பிறந்தவுடனேயே இவருக்கு கைங்கரியத்துல ருச்சி பிறந்து கொடுத்து. ஆழ்வாருக்கு எப்ப பிறந்து? அறியாக்காலம், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, உன்னை பத்தி ஒண்ணுமே தெரியாமல் இருந்த காலத்துல பிறந்த அடுத்த அந்த க்ஷணத்திலேயே அல்லது கர்ப்பத்திலேயே எனக்கு விசேஷமாக கிருபையை பண்ணினாய். கிருபை பண்ணி எனக்கு அறியாதன அறிவித்தாய், தெரியாத அர்த்தங்களை எல்லாம் நீ அறிவித்தாய். நீ செய்ததிருக்கிறதே பரமோபகாரம். அப்படி என்னை ஆக்கி இந்த லோகத்திலே வைத்தாய். ஆல் என்ன ஆச்சரியம்! அறியா மாமாயத்து அடிமைக்கண் அன்பு செய்வித்து அடியேனை வைத்தாய். என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்னு சந்தோஷத்தோட கொண்டாடுற. இப்படி ஒரு உபகார ஸ்மிருதி என்ன செய்வது இந்த எம்பெருமானுக்கு? உனக்கு என் செய்கேன் ஸ்ரீதரனே. உபகார ஸ்மிருதி அதுதான். என்னுடைய நெஞ்ச மருவித்தொழும் மனமே தந்தாய், என்னை தீமனம் கெடுத்தாய், உனக்கு என் செய்கேன் ஸ்ரீதரனே. ஆழ்வார் கேட்கிறார், உனக்கு என்ன பண்ண முடியும்? தீமனம் கெடுத்தாயே, என்னுடைய கெட்ட மனசை போக்கினாயே, எல்லாம் கெட்ட எண்ணம் தான் பரிபூர்ணமா நிறைஞ்சிருந்ததே மனசுல, அத்தனை நீ போக்கினாய். மருவித்தொழும் மனமே தந்தாய், உன்னையே சேவிக்கக்கூடிய மனசை கொடுத்த, உன்னை பற்றின சிந்தையை தவிர வேறு சிந்தை ஓடாதபடியாக என்னுடைய மனத்தை ஆக்கினாய். எப்படிப்பட்ட மனசை நீ கொடுத்தாய். நம்மள சொன்னார் இடத்துல, கருவூலத்திலிருந்து ஒரு மனசை கொடுத்தான் அப்படின்னு.
ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் அதான் பண்ணிவிட்டான் எம்பெருமான். அந்த ஹார்ட்டை தூக்கி திருத்தி திருத்தி பார்த்தானா ஆழ்வாருடைய நெஞ்சை திருத்தவே முடியல. என்ன பண்ண, தூக்கி போட்டு வேற ஒரு நெஞ்சை ஸ்ரீரங்கத்துல கோவில்ல கருவூலம் இருந்தது, தன்னுடைய கஜானா, அந்த கஜானாவில் வச்சிருந்தானா திருவாபரணங்களோட சேர்த்து இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்டு ஒன்று வச்சிருந்தான், பார்ட்டு வச்சிருந்தான். அதை கொண்டு வந்து வச்சுட்டான் அப்படின்னு ஆழ்வார் இருக்கிற. இது என்னுடைய ஹிருதயமா? ஆழ்வார் சந்தேகப்படுறான், என்னுடைய ஹிருதயமா என்னுடைய ஹிருதயமானு சந்தேகப்படுறார். அனங்கராச்சார சுவாமி அற்புதமா ஒரு கதை எழுதினார், சொல்லியிருக்கேன். எத்தனை தடவை சொன்னாலும் அந்த கதை கூட ரசம்தான். தம் பெரிய தாடி மீசை, பெருமாளுக்கு பண்றேன், பெருமாளுக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன், திருப்பதிக்கு போயிருன்ட்டு போனான். அங்கே போய் பார்த்தா மொட்டை அடிச்சுன்னு பார்த்தான். பார்த்த உடனே இவனுக்கு தோணித்து, ஐயோ ரொம்ப விகாரமா இருக்கே வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கட் பண்ணி போட்டுடலான்னு யாரோ ஒருத்தர் சொன்னார். அப்படின்னு வச்சுட்டு இருக்கான். கொஞ்சம் கட் பண்ணான், போட்டான், ஹுண்டியெல்லாம் வந்துட்டான். வந்து வந்து அரக்கோணம் ஜங்ஷன்ல படுத்துட்டு இருக்கான். இன்னொரு வண்டி ஏறணும் அந்த காலத்துல எல்லாம் ராத்திரி படுத்துட்டு இருக்கான். பிளாட்ஃபாரத்துல ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்கான். அந்த ஊர்ல ஒரு நாவிதான், ஒரு பார்பர். அவனுக்கு என்னன்னாக்கா, இப்படி தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு க்ஷவரம் பண்ணணும், அவன் முழிச்சவே கூடாது அப்படின்னு அவனுக்கு ஒரு அபிப்பிராயம். தெய்வத்தினுடைய விளையாட்டுகளை பார்க்கணும். அவன் வந்தான், அவன் சவரம் பண்ணி மொட்டையடிச்சுட்டு போட்டான். இவன் எழுந்திருந்தான். இந்த தாடி மீசையோட இருக்கிறவனுக்கு எப்போ இப்படி வழக்கம் இப்படி ஒரு இவ்வளவையும் சொல்றார், ஒண்ணு விடாமல் எழுதியிருக்காருண்ணா சுவாமி. இது கொஞ்சம் கூட எழுதுறமே, இதெல்லாம் நமக்கு சோம்பல் வரும். எழுதுறதுல சோம்பலே கிடையாது, எதுலையுமே சோம்பாதி பல்லுருவையெல்லாம் படர்வித்த வித்தான்றாரு. சோம்பல் இல்லாமல் அந்த கதை எழுதியிருக்கிறதே ரொம்ப அழகுண்ணா. வாசிச்சு வாசிச்சு மகிழணும். இந்த சப்தங்கள் இருக்க அற்புதமா இருக்கு. அப்படி எழுந்திருக்கச்சியே எப்பொழுதும் அந்த கையினால இப்படி தாடியை, பெரிய தாடி வளர்ந்துருக்கவன் இப்படி உருவேண்டு தான் எழுந்திருப்பான். இப்படி இப்படி உருவேண்டு இப்படின்னு நான் ஒன்னுத்தையும் காணோம். போட்டு பார்த்தான், ஐயோ பொடுத்தே பொடுத்தே ஓன்னு அழுதானான். நான் பந்துக்கெல்லாம் எழுதா ஏண்டா அழற அப்படின்னு கேட்டான். இவனே புரிஞ்சுக்கொள்ள, முதல்ல யாரோ ஒருத்தன் இருக்கானே, யாரோ மொட்டையன் அழறான் அப்படின்ட்டு, யாரடா நீ அப்படின்னு, நான் தான் ராமசாமி அப்படின்னா. ராமசாமி இது என்னடா இது அப்படின்னு, தூங்கிட்டு இருந்தேன் காணோம் மொட்டையன். அது எப்படிடா நடக்கும் அப்படின்னா, நடந்துடுத்தேன், போடுத்து போடுத்து எல்லாம் போடுத்து அப்படின்னா. அட போனா போறதுடா, திருவேங்கடமுடையான ஏமாத்தாதே நாங்களே சொன்னோமே, கேட்டியா நீ? கேட்கல. எவ்வளவு சொன்னோம், திருவேங்கடமுடையான ஏமாத்திட்டு இருந்தா விடுவர, அரக்கோணம் வரை உன் பின்னால தொடர்ந்து வந்து கொண்டு போயிட்டார். அரக்கோணம் அவரை தான் மொட்டை அடிச்சாருன்னு நினைச்சிட்டு இருக்கா. இந்த பார்பர் வேலை வேற அவர் பண்ணி, இது வேற அவர் தலையில இழுத்தா அது வேற இவர் பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு இவர்களை சொல்றான். போனா போட்டுண்டா, ஐயோ ஐயோ அதுக்காக இல்லை அப்படி. அட முளைச்சிடும்டா, ஏண்டா சிரைச்சதால முளைச்சதன்னா முளைச்சதால சிரைச்சதன்னா அப்படின்னு கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்ற வள்ளார். அல்ல இல்ல அதுக்காக இல்லை, எதுக்கு தான் அழற சொல்லி சொல்லடா அழு அப்படின்னா ஒண்ணுமில்லை, இது என்னுடைய தலையே இல்லை, தூங்கிட்டு இருக்கச்சே பண்ணினா எனக்கு தெரியாம போயிடுமா, என்னுடைய தலையே இல்லை, வேற எவனும் ஒருத்தனுடைய தலையை கொண்டு வந்து வச்சுட்டான், அப்படி பண்ணிவிட்டான் எம்பெருமான். பெருமான் என்ன தீமனம் கெடுத்தாய், மருவித்தொழும் மனமே தந்தாய், மனசையே கொடுத்தியே, என்னுடைய மனசா என்னுடைய மனசா தெரியலையே, என்னுடைய மனசை திருத்த முடியுமா? சர்வசக்தி யுக்தனான உன்னாலும் திருத்த முடியாத நெஞ்சு என்னுடைய நெஞ்சு, அப்படிப்பட்ட நெஞ்சை நீ திருத்தி விட்டாய், உனக்கு என் செய்கேன் ஸ்ரீதரனே, உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, உனக்கு பிரத்யுபகாரம் என்ன பண்ண முடியும்? நீ கொடுத்த நெஞ்சை உனக்கே கொடுக்க வேணும், அது தவிர வேற கிடையவே கிடையாது. நெஞ்சை கொடுப்பதை தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்கிறார் விடத்தை. நம்மள அப்படியே உருகி போய் வியாக்கியானம் பண்றாரு விடத்துல.
கேட்கச்சே மறுபடியும் ஒரு தடவை ஈடு சொல்லணும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. ஈடு சொல்றதுன்னு கலந்து அனுபவிக்கிறதா, சொல்றோம்னு ஒன்றும் கிடையாது. போதயந்த பரஸ்பரம் கதையந்தமாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமஞ்ச. சொல்றதும் கேட்கறதும் என்ன, சொல்றவன் ஆச்சாரிய பதம் நிர்வகிப்பதற்காக சொல்லுகிறான் அல்லன்னுட்டார். கேளீரோ அப்படின்ற இடத்துல சொல்ற, கேளீரோ இந்த லோகத்திலே பிறந்தவர்களே, வாழ பிறந்த யுவதிகள் நீங்கள் கேளுங்கோ அப்படின்ற வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருஷிகள் கேளீரோன்னு. கேளீரோன்ற இடத்துல வியாக்கியானம் பண்ற இடத்துல சொல்லுகிறவர்கள் தான் ஆச்சாரிய பதம் நிர்வகிக்கிறாக சொல்லுகிறார்கள் அல்லர், கேட்பவர்கள் தெரியாத அர்த்தத்தை புரிந்து கொள்கிறார்கள் அல்லர். போதையந்த பரஸ்பரம் என்பதற்காக சொன்னால் ஒழிய பிரயோஜனம் இல்லை. நாக்கு படைத்த பிரயோஜனம் சொல்வது, செவி படைத்த பிரயோஜனம் கேட்பது அப்படின்னு இடத்துல இல்ல அவ்வளவு அழகான அர்த்தங்களை வாரி வருஷிக்கிறார்கள் வள்ளல்களாக இருக்கக்கூடிய நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் என்பது இவ்விடத்திலே குறிக்கொள்ளத்தக்க விஷயம்.